அப்படிப்பட்டவரின் உபதேசம் பெற்ற சிஷ்யர் கௌடபாதர். அவருடைய கதையை பார்க்கலாம். அவருடைய கதைக்கு முன் அவருடைய குருவின் கதையை கொஞ்சம் சொல்ல வேண்டும். அதோடு ஒட்டு போட்டுக் கொண்டுதான் இவர் கதை வரும். குரு என்றால் சந்நியாச குரு அல்ல. இவருக்கு சந்நியாசம் தந்த குரு சுகர். அவர் கதைதான் சொல்லியாயிற்றே. சொல்ல வேண்டியது அவருடைய கௌடபாதருடைய வித்யா குருவை பற்றி. ஸ்லோகத்தில் பிரம்ம வித்யை பிரச்சாரமாக காரணமாக இருந்த கௌடபாதர் மூலம்தான் வியாக்கரண சாஸ்திரமும் நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த சாஸ்திரத்தை அவருக்கு உபதேசித்த வித்யாகுருவை பற்றியே இப்போது சொல்லப்போவது. பதஞ்சலி என்ற அந்த குருவின் கதையையும் அவரிடமிருந்து இவர் உபதேசம் பெற்ற கதையையும் இன்னும் பல கதைகளையும் சொல்லி கடைசியில் இவருடைய சிஷ்யரிடம் நம் ஆச்சாரியால் சிஷ்யராகி பிரம்ம வித்யா உபதேசம் வாங்கிக் கொண்டது உள்பட எல்லா விருத்தாந்தங்களையும் பதஞ்சலி சரிதம் என்ற காவியம் சொல்கிறது. அந்த கதைகள் கொஞ்சம் சொல்கிறேன். பதஞ்சலி சரிதம். 17ஆம் நூற்றாண்டு கடைசியில் தஞ்சை ராஜா ஷாஹஜி வித்வான்களுக்கென்றே தங்களுடைய சாம்ராஜ்யத்தில் ஒரு ஊர் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு திருவிசநல்லூரில் அநேக பண்டிதர்களையும் கவிகளையும் குடியேற்றி யதேஷ்டமாக மானியங்கள் கொடுத்தான். அப்படி மொத்தம் 46 பேருக்கு அந்த கிராமம் சர்வ மானியமாக தரப்பட்டு வித்யா ராஜதானியாக இருந்தது. அவர்களில் ராமபத்ர தீட்சிதர் என்பவர் ஒருவர். கவி, பெரியவர், நல்ல ரசிகர். சாதாரணமாக இலக்கண புலமையும் இலக்கிய திறமையும் ஒன்றோடு ஒன்று சேராது என்பார்கள். ஆனால் இவரோ இரண்டிலும் தேர்ந்தவராக இருந்தார். வியாகரணத்தில் இலக்கணத்தில் பெற்றிருந்த தேர்ச்சியால் பிரத்யக்ர பதஞ்சலி என்று பெயர் பெற்றிருந்தார். பதஞ்சலிதான் வியாகரண மகாபாஷ்யம் எழுதியவர். அவர் கதையும் கௌடபாதர் கதையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. பதஞ்சலி சரிதம் என்பது ராமபத்ர தீட்சிதர் எழுதியதுதான். பதஞ்சலி சரிதம் எழுதிய அவருக்கே நிகழ்கால பதஞ்சலி என்று பொருள்படும் பிரத்யக்ர பதஞ்சலி என்ற பட்டம் இருந்தது. கவி என்ற முறையில் சிருங்கார நாடகாதிகள் அவர் எழுதியிருந்தாலும் உயர்ந்த பக்தி உள்ளம் படைத்தவராக இருந்தார். குறிப்பாக ராமச்சந்திரமூர்த்தியிடம் அவருக்கு பிரம பக்தி. ஜானகி பரிணயம் என்று அவர் எழுதியிருக்கும் நாடகம் பிரசித்தி வாய்ந்தது. ராமஸ்தவ கரண ரசாயனம், ராமசித்திர ஸ்தவம் என்றெல்லாமும் அநேக ஸ்தோத்திரங்கள் எந்த ராமாயணத்திலும் இல்லாத நூதன கல்பனைகளோடு எழுதியிருக்கிறார். தட்சிணத்தில் விசேஷமாக நாடக கிரந்தம் எழுதுபவர்கள் கிடையாது என்று வடக்கத்தி வித்வான்கள் சொல்லி வந்த அபக்கியாதியை துடைக்கவே ஜானகி பரிணயம் எழுதி நம்முடைய தென்தேசத்தின் பெருமையை நிலைநாட்டினார் என்று சொல்லப்படுகிறது. நமக்கு விஷயம் அவருடைய பதஞ்சலி சரிதம். 8 சர்க்கங்கள் கொண்ட புஸ்தகம் அது.
ராமர் என்று சொன்னவுடன் அவருடைய இணை பிரியாத பக்த சிரோமணியான ஆஞ்சநேய சுவாமியை நினைப்பது போல நடராஜா என்றவுடன் இரண்டு பேர் நினைவு வரும். நடராஜாவின் பிம்பமானாலும் சித்திரமானாலும் எதிலும் அவருக்கு இரண்டு பக்கங்களில் இந்த இரண்டு பேரும் இருப்பார்கள். கேட்பதற்கு பயமாக பாம்பும் புலியும் இரு பக்கமும் என்று இவர்களைத்தான் பாட்டுகளில் சொல்லியிருக்கிறது. படங்களில் பார்த்தாலும் ஒருத்தருக்கு இடுப்புக்கு கீழே பாதி உடம்பு பாம்பாக இருக்கும், இன்னொருத்தருக்கு புலியாக இருக்கும். ஆனால் அந்த இருவரும் யாருக்கும் எந்த ஹிம்சையும் பண்ணாமல் சுவாமியின் நர்த்தனத்திலேயே சதா காலமும் நேத்திரத்தையும் ஹிருதயத்தையும் அர்ப்பணம் பண்ணி பார்த்து கொண்டிருப்பார்கள். புலிக்கால்காரர் வியாக்கிரபாதர் என்பவர். அந்த பேருக்கே அப்படித்தான் அர்த்தம். பாம்புக்கால்காரன் நம்முடைய உபகதையின் நாயகரான பதஞ்சலி. சிதம்பர மகிமையையும் ஸ்ரீமத் நடராஜமூர்த்தியின் மகிமையையும் விளக்குவதாக அந்த திருவிசநல்லூர் பண்டித கவிகளில் இன்னொருத்தரான வேங்கடகிருஷ்ண தீட்சிதர் என்பவர் நடேச விஜயம் என்று காவியம் எழுதியிருக்கிறார். அதிலும் பதஞ்சலியை பற்றி ஓரளவு வருகிறது. பதஞ்சலியையே மையமாக பாத்திரமாக வைத்து ராமபத்ர தீட்சிதர் எழுதியுள்ள பதஞ்சலி சரிதமும் நடேச விஜயமும் அநேக டீட்டெயில்களில் விவரங்களில் ஒத்துப்போகின்றன. பதஞ்சலி ஆதிசேஷனின் அவதாரம் என்று அந்த புஸ்தகங்களில் இருக்கிறது. ஆதிசேஷன் மகாவிஷ்ணுவை சேர்ந்தவர். திருப்பாற்கடலில் பகவானுக்கு படுக்கையாக இருப்பவர். அந்த பரம வைஷ்ணவர் எப்படி பரம சைவராகி நடராஜாவின் இணை பெரியாத பக்தரானார்? திருப்பாற்கடலில் இருந்தவர் ஏன் சிதம்பரத்துக்கு வந்து சேர்ந்தார்? அதற்கு காரணம் நடேச விஜயத்தில் சுருக்கமாகவும் பதஞ்சலி சரித்திரத்தில் விரிவாகவும் வருகிறது. மகாவிஷ்ணுவேதான் ஆதிசேஷனை அப்படி அனுப்பி வைத்தது என்று வருகிறது. அப்படியானால் மகாவிஷ்ணுவுக்கும் நடராஜாவுக்கும் என்ன சம்பந்தம்? திருமாலின் இதயத்தில் சிவ நடனம். சம்பந்தம் இருப்பது நிச்சயம் என்று சிதம்பரம் கோவிலை பார்த்தாலே தெரிகிறது. இங்கு நடராஜாவின் தர்சன மண்டபத்துக்கு பக்கவாட்டிலேயே பெருசாக பெருமாள் சன்னதி இருக்கிறது. கோவிந்தராஜா என்ற பேரில் அவர் ஆதிசேஷ பரியங்கத்தில் படுத்துக் கொண்டிருக்கிறார். ஒரே இடத்தில் நின்றபடி சிவவிஷ்ணுக்கள் இருவரையும் தரிசித்துக் கொண்டு இரட்டிப்பு சந்தோஷத்துடன் அப்பைய தீட்சிதர் மாரமணம் உமாரமணம் என்று ஸ்தோத்தரித்திருக்கிறார். மாரமண என்றால் லக்ஷ்மிபதி, உமாரமண என்றால் உமாபதி என்று புரியும். ஆக இரண்டு பேருக்கும் சம்பந்தம் இருப்பது தெரிகிறது. என்ன சம்பந்தம்? ரொம்பவும் நெருங்கின சம்பந்தம். ஹிருதயபூர்வமாக என்றால் அசலே ஹிருதயபூர்வமான சம்பந்தம் அந்த இரண்டு பேருக்கும் தான் இருக்கிறது.
எப்படி என்றால், நடராஜா மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்திலேயே நாட்டியம் செய்கிறார். இந்த நாளில் ஆராய்ச்சி என்று செய்பவர்கள் திருவாரூர் தியாகராஜா கோவிலில் நிறைய விஷ்ணு சம்பந்தமான சின்னங்கள் இருக்கின்றன. அதோடு ராஜா என்று வருகிற பெயர்கள் பெரும்பாலும் விஷ்ணுவின் பெயர்களாகத்தான் இருக்கின்றன. ரங்கராஜா, வரதராஜா, கோவிந்தராஜா இப்படி. ஆகையால் அது முதலில் பெருமாள் கோவிலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். அப்புறம் சைவர்களுக்கு ரொம்பவும் ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில்தான் அதை சிவன் கோவிலாக மாற்றியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதையே மாற்றி நாச்சியார் கோவிலில் உள்ள பெருமாள் கோவில் விஷயத்தில் அது முதலில் சிவன் கோவிலாக இருந்து அப்புறம் வைஷ்ணவர்களுக்கு ஆதிக்கம் ஏற்பட்ட காலத்தில் விஷ்ணு ஆலயமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும் என்கிறார்கள். இந்த ஆராய்ச்சி எல்லாம் சரியில்லை. அந்தந்த ஸ்தல புராண கதையையோ பொதுவான சமய சாஸ்திர தத்துவங்களையோ விளக்கி கோவில்கள் எழுப்பியிருப்பதை புரிந்து கொள்ளாமல் இருப்பதாலேயே இப்படி முடிவு சொல்கிறார்கள். வாஸ்தவத்தில் அதை ஆதியில் இருந்து இப்போது உள்ளபடியேதான் இருந்திருக்கின்றன. நாச்சியார் கோவில் விஷயம் இப்போது நமக்கு சம்பந்தப்பட்டது அல்ல. திருவாரூரை எடுத்துக்கொண்டால் அந்த கோவில் விஷ்ணுவின் ஸ்வரூபமாகவே கட்டப்பட்டிருப்பது. அந்த ஸ்வரூபத்தில் ஹிருதயஸ்தானம் எங்கே இருக்குமோ அங்கேதான் தியாகராஜமூர்த்தி பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நடராஜா போலவே தியாகராஜாவும் நடனமூர்த்திதான். ஆனால் அது நமக்கு தெரியாமல் அவருடைய பிம்பத்தில் முகம் தவிர பாக்கி எல்லா பாகமும் மூடி வைத்திருக்கிறது. ஆனால் நடராஜாவின் நடனத்திற்கும் தியாகராஜாவின் நடனத்திற்கும் வித்தியாசம் உண்டு. நடராஜா அவராகவே இடதுகாலை தூக்கி ஆனந்த நடனம் செய்கிறார். தியாகராஜா தாமாக டான்ஸ் பண்ணவில்லை. விஷ்ணுமூர்த்தியின் ஹிருதயத்தில் இருப்பவர் அல்லவா அவர். அதனால் மகாவிஷ்ணு சுவாசிக்கும் போது அவருடைய வசஸ்தலம் ஏறி இறங்குவதற்கு ஏற்ப தியாகராஜா அசைவதில் தானாக ஒரு நடனம் அமைந்து விடுகிறது. மகாவிஷ்ணுவின் ஹிருதய கமலத்தில் சிவன் நடனமாடுகிறார் என்பதை குறிப்பதாக ஸ்ருதியிலேயே நாராயணோபனிஷத்தில் மந்திரங்கள் இருக்கின்றன. முதலில் நாராயணனே விராட் ஸ்வரூபம், விஸ்வத்தில் உள்ள அத்தனை சிரசுகளும் அத்தனை கண்களும் அவருடையதுதான் என்று ஆரம்பித்து அந்த விராட்டின் ஜீவ ரூபத்தில் தலைகீழான பத்மகோசம் தாமரை மொக்கு மாதிரி ஹிருதயம் இருப்பதைச் சொல்லி அதன் மேல்பாகத்தில் உள்ள தஹராகாசம் என்பதில் பரமாத்ம ஸ்வரூபம் விளங்குவதாக வர்ணித்திருக்கிறது. வெளியிலே நாம் பார்க்கும் விசாலமான ஆகாசம் பேரம்பலம் என்பது. அதுவே உள்ளே சின்ன ஆகாசமாக இருப்பதைத்தான் தஹராகாசம் என்றும் சிற்றம்பலம் என்றும் சொல்வது. ஞான ஆகாசமான சித் அம்பரம், ஆகாச க்ஷேத்திரம், சிற்றம்பலம் என்கிற சித்திர சபை, தாண்டவ மூர்த்தியான நடராஜ சிவன் என்று இப்படி எல்லாம் சிதம்பரத்தில் ஒன்றுக்கொன்று சம்பந்தமுடைய ஆத்ம தத்துவங்களாக இருக்கின்றன. அஜபா ஹம்ச நடனம்.
தாண்டவம் என்று பொதுவாக சொல்லப்படும் சிவ நடனத்திலேயே பல விதங்கள் உண்டு. சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவம், திருவாலங்காட்டில் ஊர்த்வ தாண்டவம், இப்படி. இது தவிர சோழ சீமையிலேயே 7 தியாகராஜாக்கள் 7 விதமான தாண்டவங்களை செய்கிறார்கள். சப்தவிடங்க கஷேத்திரம் என்று அந்த 7 க்ஷேத்திரங்களுக்கு பெயர். அவற்றில் பிரதானமானது திருவாரூர். அங்கே உள்ளவர்தான் 7 பேரிலும் மூல தியாகராஜா. அவர் ஆடும் நடனத்துக்கு ஹம்ச நடனம் என்று பெயர். அஜபா நடனம் என்றும் அதற்கு இன்னொரு பெயர். ஜபமாக இல்லாதது அஜபா. மற்ற எல்லா மந்திரங்களையும் நாம் புத்திபூர்வமாக அக்ஷரங்களைக் கொண்டு ஜபிக்கிறோம். அந்த மந்திர சப்தங்களின் அதிர்வினால் நாடியில் ஏற்படும் சலனங்களில் இருந்து அபூர்வமான தர்சனம், சக்தி, சித்தி, மனத்தெளிவு ஆகியன உண்டாகின்றன. இவை பூர்ணமாக ஏற்படுவதற்கு அந்த மந்திரங்களை பிராணாயாம பூர்வமாக, அதாவது தீர்க்கமாக மூச்சை இழுத்து அடக்கி வெளியிடுவதோடு சேர்த்து பண்ண வேண்டும். இப்படி மந்திரம் என்று நாம் உத்தேசித்து புத்திபூர்வமாக அக்ஷரங்களைக் கொண்டு பண்ணுவது என்றும், மூச்சையும் அவ்வாறே நாமாக உத்தேசித்து அளவாக ஒழுங்குபடுத்தி விடுவது என்றும் இல்லாமல், சித்தத்தை சாந்தமாக வைத்துக்கொண்டு சுவாசமானது தானாக எப்படி அமைகிறது என்று விலகி இருந்து கவனித்துக் கொண்டிருந்தால் உள் வெளி மூச்சுக்கள் ரொம்ப ரொம்ப தீர்க்கமாகிக் கொண்டே போகும். மூச்சு அடங்குகின்ற காலமும் ஜாஸ்தியாய்க் கொண்டே போகும். ஆரம்பத்தில் ஏதோ நமக்கு தெரிந்த மட்டும் சித்தத்தை கொஞ்சம் சாந்தப்படுத்திக் கொண்டு பண்ணினாலும் போக போக தானாக நிஜமான பரம சாந்தம் உண்டாகும். பிராணாயாமம் என்று அடக்கி கிடக்கி செய்யும் போது இருக்கிற ஸ்ட்ரெயின் கொஞ்சம் கூட இல்லாமல் அனாயாசமாக இப்படி ஏற்பட்டு பரம சாந்தமாக மூச்சும் எண்ணமும் புறப்படுகிற ஆத்மஸ்தானத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இதிலே ஒரு மந்திர ஜபமும் இல்லை அல்லவா? அதனால் அஜபா என்று பெயர். ஔபச்சாரிகமாக உபச்சாரமாக இதையும் ஒரு ஜபம் என்று சொல்வதுண்டு. அதுதான் ஹம்ச மந்திர ஜபம் என்பது. மூச்சு உஸ்வாச நிஸ்வாசமாக உள்ளுக்கு இழுப்பதும் வெளிவிடுவதும் உள்ளபோது ஹம் இஸ் என்ற ஒலிகளைப் போலவே சப்த சலனம் அமையும். அதனால் ஹம்ச மந்திரம் என்பது. அதோடு அகம் சஹா என்பதற்கு நான் அவன், அதாவது ஜீவாத்மாவான நானே ஈஸ்வரன், அதாவது பரமாத்மா என்று அர்த்தம். நானே அவன் என்று மாத்திரம் நிறுத்திவிட்டால் ஜீவாத்மாதான் ஈஸ்வரன் என்று குறுக்கிவிட்டதாக விபரீத அர்த்தம் செய்து கொள்ளலாம் அல்லவா? அதனால் பரமாத்மாவான அவனே நான் என்றும் சேர்த்து சொன்னால்தான் முழுசாக சொன்னதாக ஆகும். அவனே நான் என்பது சஹா அகம், சந்தியில் இது சோகம் என்று ஆகும். ஹம்சஹா என்பதோடு சோகம் என்பதையும் சேர்த்துச் சொல்வதுதான் ஹம்ச மந்திரம்.
நாம் புத்திபூர்வமாக உத்தேசித்து மற்ற மந்திரங்களைப் போல இந்த ஹம்ச மந்திரத்தையும் சொல்லிக்கொண்டே போனால் கூட, அதாவது ஜபித்துக் கொண்டே போனால் கூட, அந்த சப்த சலனங்கள் தான் இயற்கையாகவும் சாந்த சமாதிக்கு அழைத்து போகும் பிராண சஞ்சாரத்திற்கு உரியதாக இருப்பதால் அந்த நேச்சுரல் ஸ்டேட்டில் சேர இதுவும் இன்டியூஸ் பண்ணும், செயற்கையாக தூண்டிவிடும். ஜீவாத்மா பரமாத்மாவுடன் அபேதமாக இருக்கும் சாந்த நிலைக்கு இந்த சாதனை அழைத்து போகும்போது ஒரு கட்டத்தில் ஜபம் நின்று அஜபாவாகும். சுவாசம் தன்னால் ஹம்ச மந்திரம் என்று ஔபச்சாரிகமாக சொல்வதுடன் நடக்க ஆரம்பிக்கும். சோகம் என்பதில் உள்ள சாவும் ஹாவும் தேய்ந்து தேய்ந்து ஒடுங்கிப் போய் ஓம் என்ற பிரணவம் மட்டும் நிற்கும். அது அப்படியே போய் துரியம் என்பதான உத்தம ஸ்திதியில் ஆத்மாவில் ஐக்கியப்படுத்திவிடும். யோக நித்ரை என்று மகாவிஷ்ணு குண்டலினி பாம்பை வெளியில் ஆதிசேஷ பரியங்கமாக காட்டிக்கொண்டு தூங்குவது போல தியானிக்கும் போது இந்த அஜபா சாதனைதான் பண்ணி பரமாத்மாவான பரமேஸ்வர ஸ்வரூபத்தில் ஐக்கியப்பட்டிருக்கிறார். அப்போது அவரது பிராண சஞ்சாரத்துக்கு ஏற்றபடி பரமேஸ்வரன் ஆடுவதுதான் தியாகராஜாவின் அஜபா நடனம் அல்லது ஹம்ச நடனம்.